Tamil jothidam YouTube நேயர்களுக்கு எனது வணக்கம். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஆன்மீக சார்ந்த விஷயங்கள் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். அதனுடைய தொடர்ச்சியாக இப்போ நம்ம அடுத்து ஒரு மார்கழி மாதத்துடைய பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். இப்போது மார்கழி மாதம் அப்படின்றது 12 மாதம், 12 மாதத்தில் பெரிய மாதம்னு கருதப்படுகிறது இந்த மார்கழி மாதம். ஏன்னா உலக நிகழ்வுகள், உலக பிரசித்தி பெற்ற விசேஷங்கள்லாம் அந்த மார்கழி மாதத்தில் நடக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ பெருமாளுக்குரிய அந்த வைகுண்ட ஏகாதசி அப்படின்றது அது ரொம்ப ரொம்ப விசேஷமான நிகழ்ச்சி. அதே போல் ஆருத்ரா தரிசனம் அப்படின்றது சில விஷயங்கள். அது மார்கழி மாதம் முழுவதுமே ஒரு விசேஷமான நாள் தான். பெருமாளுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே சிறப்பு மிகுந்த மாதம் தான். அப்போ இந்த மார்கழி மாதம் மிகப்பெரிய மாதம். பெரியவாளுக்கு பெரிய மாதம். பெரியவாளுக்குன்னா இந்த சிவன், பெருமாள், இது ரெண்டு தான் நம்ம சொல்லுவோம். அப்போ சிவனுக்கு ஒரு முக்கிய நிகழ்வாகவும் பெருமாளுக்கு ஒரு முக்கிய நிகழ்வாகவும் நடக்கிற மாதமாக அந்த மாதம் கருதப்படுகின்றது. அப்போ மார்கழி மாதம்னாவே நமக்கு எல்லாம் நாம என்ன நினைக்கிறது, பனிகள் நிறைந்த மாதம், பனி அதிகமாக இருக்கிற மாதம் அப்படின்னு நினைக்கிறது சொல்கிறது ரைட்டு. அதை பற்றி பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் நம்ம குடும்ப விசேஷத்தை தவிர்த்து மற்ற விசேஷங்கள்லாம் செய்யறதுக்கு உண்டான நேரம் இந்த மார்கழி மாதம். கோயில் விசேஷங்கள், இந்த மாலை போடுற சாமிக்கு மாலை போடுறது, கோயிலுக்கு போகிறது, பெரிய விசேஷங்கள் அப்படின்றது கலந்துக்கிறது, பூஜையில் கலந்துக்கிறது, அந்த மாதிரி இருக்க அந்த மாதிரிலாம் அந்த மார்கழி மாதங்கிறது ரொம்ப உகந்த மாதமாக கருதப்படுது. குடும்ப விசேஷத்தை தவிர்த்து மற்ற விசேஷங்களுக்கு இந்த மார்கழி மாதம் ஒரு பெரிய மாதமாகவும் நலம் உள்ள மாதமாகவும் கருதப்படுகின்றது. அதுபோல் அந்த மாதிரி இந்த பிரசித்தி பெற்ற இந்த மாதிரி சிறப்புமிக்க மாதம் மார்கழி மாதம்ங்கிறதால இப்போ இந்த மார்கழி மாதத்தில் நம்ம 12 ராசிக்காரர்களுடைய பலன்கள் என்னங்கிறத நம்ம வரிசையாக பார்த்துட்டே வரலாம். அடுத்தது கடகராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் எந்த மாதிரி பலத்தை தரும் அப்படின்னு பார்ப்போம். கடகராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே அஷ்டமச்சனோட தாக்கம் இருந்தாலும் நல்லதான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு குரு சாதகமான வீட்டில் இருக்கார். 11ஆம் இடம் எனும் லாபஸ்தானத்தில் குரு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறதால உங்களுக்கு நல்லதான் நடக்கும். அஷ்டமச்சனோட தாக்கம் இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளாது, அது தெரியாது, இதுதானே பார்த்துக்கலாம், அந்த மாதிரி உங்களுக்கு துணிச்சல் ஏற்பட்டுரும். சரிங்களா? அதனால் துணிவே துணை அப்படின்ற மாதிரி நீங்கள் துணிஞ்சு செயல்பட்டால் அனைத்து விஷயத்திலும் வெற்றி தான் உங்களுக்கு. கடகராசிக்காரர்களுக்கு மன துணிச்சலுடன் போகணும். சரிங்களா? அப்போ துணிச்சலுடன் நீங்கள் போயிட்டீங்கன்னாவே உங்களுக்கு எல்லா எதுலையுமே வெற்றி தான். தொழிலையும் சரி, குடும்பத்திலையும் சரி, கல்வியிலும் சரி, வேலை வாய்ப்புலையும் சரி தான். அனைத்து விதத்திலுமே உங்களுக்கு சிறந்த ஒரு நல்லது நடக்கும். ஏன்னா இந்த மார்கழி மாதத்தில் வந்து உங்களுக்கு எல்லா கிரகமும் சாதகமாக தான் இருக்கார். சனி ஏற்கனவே அஷ்டம சனியாக இருந்தாலும், சனி சொந்த வீட்டில் மறைஞ்சிருந்தாலும் உங்களுக்கு அஷ்டம சனியோட தாக்கம் இல்லை அப்படி தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா குருவோட பார்வை உங்களுக்கு பலமாக இருக்குது. அப்போ லாபசத்தில் குரு போயிட்டு இருக்காரு. அதனால் உங்களுக்கு எதை தொட்டாலும் லாபம் தான், பயப்பட தேவையில்ல. பணம் துணிஞ்சு செலவு பண்ணுவீங்க, துணிஞ்சு செலவு பண்ணலாம், பிரச்சனை இல்லை. ஒரு இடத்துல பணம் வரணும், கண்டிப்பாக வரும். ஏற்கனவே கடன் கொடுத்த இடத்துல வரல, கண்டிப்பாக வரும். இல்லை புதுசாக கடன் கேட்க போகிறீங்க, தருவாங்க. புதுசாக லோன் போட்டிருக்கோம், 5-6 மாதமாக லோன் போட்டிருக்கோம், ஒரு வருஷமாக ஆச்சுங்க லோன் போட்டுன்னு வரலன்னு சொன்னால் கண்டிப்பாக லோன் வரும். அப்போ அந்த மாதிரி சார்ந்த விஷயங்கள், பொருளாதார சார்ந்த பிரச்சனை அத்தனையுமே உங்களுக்கு அகலும் அந்த மார்கழி மாதத்தில் கடகராசிக்காரர்களுக்கு. தொழில் சார்ந்த பிரச்சனையும் உங்களுக்கு அகலும். ஏன்னா இப்போ ஒரு 10 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலில் வந்து இப்போ ஒரு 5-6 மாதம் முன்னாடி தொழில் ரீதியான விஷயத்தில் கொஞ்சம் முடக்கமாக இருந்துச்சு, சுணக்கமாக இருந்திருப்பீங்க. இப்போலாம் அதெல்லாம் கிடையாது. முடங்கி போன தொழிலாக இருந்தாலும் இப்போ விறுவிறு நடந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு குரு சாதகமான வீட்டில் உட்காந்துருக்காருதால சொல்ல வரேன். சனியும் ஜீவனகரகன் சனியாக இருந்தாலும், சனி அஷ்டமத்தில் மறைஞ்சாலும் உங்களுக்கு அதிக ஆபத்து கிடையாது. அதே போல் இந்த மார்கழி மாதத்தில் உள்ள கிரகம் அத்தனையுமே உங்களுக்கு சஞ்சாரம் பலமாக உட்காந்துருக்காரு. ராகு கேது பலமாக இருக்காரு, சூரியன் பலமாக இருக்காரு, புதன் செவ்வாய் பலமாக இருக்காரு. அதனால் இந்த மார்கழி மாதம் கடகராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக கருதப்படுகின்றது. தொழிலில் வளர்ச்சி, குடும்ப வளர்ச்சி, சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு புதிய முன்னேற்றம். ஒரு இடம் வாங்க போகிறோம், ஒரு வீடு கட்டலாம்னு இருக்கோம், இல்லை ஏற்கனவே இருக்கிற வீட்டை புதுப்பிக்க போகிறோம், இல்லை மகனுக்கு ஒரு வேலை வாய்ப்பை தேட போகிறோம், இல்லை மகனுக்கு ஒரு எக்ஸாம் எழுதி ஒரு இன்டர்வியூ பண்ண போகிறோம், ஒரு இன்டர்வியூ வந்திருக்கு பணம் கட்டலான்னு வேலை இருக்கும், இல்லைன்னா ஒரு தொழிலில் வந்து ஒரு வேலை வாய்ப்பில் வந்து ஒரு ப்ரொமோஷன், பதவி உயர்வு அப்படின்னு கிடைக்கிறது எல்லாமே இந்த மார்கழி மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ கடகராசிக்காரர்களுக்கு துணிச்சலுடன் செயல்பட்டீங்கன்னாவே உங்களுக்கு அனைத்திலுமே வெற்றி தான். சரிங்களா? ஆனால் மனம் தளர்ந்தீங்கன்னா அந்த விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சம் டிலே ஆகும். அப்போ மனம் தளர்ச்சி வரக்கூடாது. சரிங்களா? போயிட்டே இருந்தால் போயிட்டே இருக்கணும். ஒரு இடத்துல காலை வச்சிட்டிங்களா போயிட்டே இருக்கணும். அந்த மாதிரி போனீங்கன்னாவே உங்களுக்கு எதிலுமே வெற்றி, எல்லா அனைத்திலுமே நன்மை பயக்கும். சரிங்களா? அப்போ இந்த மார்கழி மாதம் கடகராசிக்காரர்களுக்கு அனைத்து விதத்திலையும் நன்மை பயக்கும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு கருதப்படுகின்றது. அடுத்தது சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தோட பலனை பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிம்ம ராசி நேர நேராக சனி பார்வை பெற்றிருக்கிறார். அதனால் உடலில் கொஞ்சம் மனசோர்வு, மன தைரியம் கொஞ்சம் குறையும், உடம்புல கொஞ்சம் சின்ன சின்ன கஷ்ட நஷ்டங்கள் வரும். மனம் வந்து நிலையானதாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஏதாச்சும் ஒன்று போட்டு நினச்சிக்கிட்டே இருப்பீங்க, போட்டு குழட்டிக்கிட்டே இருக்கிறோம். ஐயோ அதை செய்யலாமா, இதை செய்யலாமா, ஐயோ அப்படி செஞ்சிருக்கலாமோ, இது இப்படி செஞ்சிருக்கலாமோ அப்படின்றது. இல்லைன்னா செஞ்சதுக்கு அப்புறம் ஏன் நம்ம இதை செஞ்சோன்னு வருத்தப்படுறது. கடன் பிரச்சனை, ஐயோ கடன் தேவையில்லாமல் கடன் வாங்கிட்டோம், அதை செய்ய கடனை வந்து திருப்பி கட்ட முடியல அப்படின்ட்டு வருத்தப்படுறவங்க, அதெல்லாம் உங்களுக்கு இந்த நிகழ்வு நடந்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு அப்படியாக இருந்தாலும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சனி மட்டும் உங்களுக்கு நேராக நேராக பார்த்துட்டே இருக்கார். அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். ஆனால் 2ல் கேது உட்காந்துருக்கார். 2ல் கேது இருந்தாலும் உங்களுக்கு வாக்கு பலியம்லாம் அதிகம் தான். இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக வண்டி ஓட்டணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு நல்ல மாதம் தான், பயப்படவே தேவையில்லை. இருந்தாலும் நிதானத்தை தவற விடாமல் இருந்தீங்கன்னால் நீங்கள் எதிலுமே ஜெயிக்கலாம்.
டக்குன்னு யாரையும் நம்பிடக்கூடாது, நம்பக்கூடாது. தொழிலாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் இருந்தாலும் சரி, வேறு நம்மகிட்ட பழக்க வழக்கமாக இருக்க பழகணும்னு சரி, அக்கம் பக்கத்தில் அண்டை விட்டார்கள், அண்டை வீட்டுக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க அப்படின்னு உள்ள இல்லை ஏற்கனவே பழகணுவங்களை அவங்கள கூட இதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கவனம் பார்த்துக்கிறது நல்லது. சரிங்களா? ஏன்னா எல்லாத்தையும் நம்புன்னு வச்சுங்களேன், அது உங்களுக்கே வினையாக முடிஞ்சிடும். எல்லா விஷயத்தையும் அவங்கள்ட்ட சொல்கிறது, பகிர்ந்துக்கிறது, கலந்துக்கிறது, குடும்ப அந்த குடும்ப விஷயத்தை ரொம்ப கலந்துக்கக்கூடாது, ஷேர் பண்ணிக்கூடாது. சரிங்களா? அப்போ அந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சிம்மராசிக்காரர்கள். அது இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு வந்து நல்ல நல்ல மாதம் வந்து கருதப்பட்டாலும் நீங்கள் நிதானமாக இருந்தீங்கன்னா தான் அதுவும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் பிரச்சனை போயிட்டுருக்கும். அதுமாதிரி ராகு அது பலமாக இருக்கார், உங்களுக்கு சனி பலம் தான். சனி ஜென்மத்தை பார்க்குறாரு, கண்ட சனியாக உட்காந்துருக்காரு. இருந்தாலும் சனி சொந்த வீட்டில் உட்காந்துருக்காரு. சனியோட ஆதிக்கம் உங்களுக்கு பின்னாடி உண்டு. இந்த இப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குரு சாதகமான வீட்டில் இருக்காரா? இல்லை. குரு கொஞ்சம் சாதகமான வீட்டில் இல்லாமல் கொஞ்சம் மறைஞ்சிருக்கார். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால் பொருளாதார விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணம் சார்ந்த விஷயத்தில் கையில் அதிகமாக பணம் வச்சுக்காதீங்க. பணம் அதிகமாக வச்சுருந்தா வீட்டில் கொடுத்துருங்க, மனைவி வீட்டுக்கு கொடுத்துருங்க, இல்லைன்னா பிள்ளைங்கள்ட்ட கொடுங்க. சரிங்களா? இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுருங்க. கையில் பணம் இருந்துச்சுனாவே உங்களுக்கு வீண் செலவாக மாற வாய்ப்பு இருக்குது சிம்மராசிக்காரர்களுக்கு. சரிங்களா? பொருளாதார ரீதியாக நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல்னா பார்த்தீங்கன்னா கடன் கொடுக்குறது, கடன் வாங்குறது, இல்லை அடுத்தவங்க நம்ம குறுக்க நின்று நம்ம சப்போர்ட்டில் பணம் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்றது, கொஞ்சம் ஜாமீன் மாதிரி செய்கிறது, ஏற்றுக்கிறது அப்படிலாம் இருக்கக்கூடாது. அப்படிலாம் இருந்துச்சுன்னாவே உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை வரும், உங்களுக்கு பிரச்சனை வரும், அவங்க உங்களுக்கு பொருளாதார பிரச்சனை வர மாதிரி தெரியும். பழக்க வழக்கங்களை கொஞ்சம் குறைச்சிக்கணும், எல்லாத்துலேயும் வரக்கூடாது, குறைச்சிக்கணும். இல்லைன்னா அதே உங்களுக்கு தீங்கு விளைவிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதனால் சிம்மராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிதானமாக இருந்தீங்கன்னால் நிதானமாக வண்டி ஓட்டலாம். இல்லை நிதானம் தவறுனீங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் வரும், கஷ்டம் வரும், மன கஷ்டம் வரும், மன போராட்டம் வரும். அப்போ இந்த மார்கழி மாதம் வந்து உங்களுக்கு நல்ல மாதமாக கருதப்பட்டாலும் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா நடப்பதெல்லாம் நல்ல மாதமாக இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால் பிரார்த்தனைகள் அதிகமாக ஈடுபடணும். சரிங்களா? இப்போ நீங்கள் மார்கழி மாதம் வர இந்த ஆருத்ரா தரிசனத்திற்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னாவே, சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே உங்களுக்கு அதோடைய தாக்கம் கொஞ்சம் குறையும்னு அர்த்தம். அதே போல் உங்கள் பக்கத்தில் உள்ள கோயில் சிவன் கோயிலாக இருந்தாலும் அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்து ஒரு அபிஷேகம் கொடுத்தீங்கன்னாவே கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தெரியும். பிரதோஷத்துக்கு நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது ஒரு பரிகாரமாக நினச்சிக்கணும். சரிங்களா? மற்றபடி வேறு எந்த ஒரு பிரச்சனை வரப்போகிறது கிடையாது. நிதானமாக இருந்தீங்கன்னு சொன்னால் அனைத்துமே சூப்பராக இருக்கும். இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாக அமையும். அடுத்தது கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தோட பலனை பார்ப்போம். கன்னிராசிக்காரர்களுக்கு அனைத்து விதத்திலுமே 100% நன்மை பயக்கும் மாதம் இந்த மார்கழி மாதம். 100% சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா குரு பலமாக இருக்கார், அனைத்து கிரகமும் பலமாக இருக்குது. சனி பலமாக இருக்கார், ராகு கேது பலமாக இருக்கார். ஜென்மத்தில் கேது தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ ராகு கேது உங்களுக்கு பலமாக இருக்குது, சுக்கிரன் பலமாக இருக்கார். உங்களுக்கு முக்கியமான கிரகம் எல்லாமே பலமாக இருக்குது. அப்போ நீங்கள் ஏற்கனவே உங்களுக்கு துணிச்சல் வந்துருச்சு, ஏற்கனவே நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, குடும்பத்தில் நல்ல விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு, கல்யாணம் உங்களுக்கு ஆயிடுச்சு. சில பேர் கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இப்போ புதுமண தம்பதியாக இருப்பீங்க, பரவாயில்ல உங்களுக்கு. அப்போ அதுமாதிரி அவங்க அந்த மாதிரி காரங்களுக்கு மார்கழி மாதம் ரொம்ப நல்ல மாதமாக தான் கருதப்படுது. ஏன்னா அனைத்து கிரகமும் சாதகமான சூழ்நிலை தரார். அதனால் மார்கழி மாதம் உங்களுக்கு வர நிகழ்வுகளும் நான் சாதகமாக தான் இருக்கும். அதை பற்றி எனக்கு பயப்பட தேவையில்லை. குடும்பமாக இருக்கட்டும், ஜீவனமாக இருக்கட்டும், கல்வி சார்ந்த விஷயமா இருக்கட்டும், தொழில் அமைப்பாக இருக்கட்டும், அது மாதிரி சார்ந்த விஷயங்கள் அத்தனையுமே பலமாக தான் இருக்கும். புதன் புத்தி சார்ந்த விஷயமா இருக்கட்டும், அப்போ வெளிநாடு போக போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பாக இருக்கட்டும், கணவன் மனைவி உறவாக இருக்கட்டும், இல்லைன்னா பிள்ளைகள் உறவாக இருக்கட்டும், கூட பிறந்த உறவாக இருக்கட்டும், அப்போ எந்த உறவாக இருந்தாலும் உங்களுக்கு அது கை கொடுக்கும் பலமாகத்தான் வரும். இந்த மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்து உறவுமே நல்ல உறவாகவும் அனைத்து விஷயங்களும் நல்ல விஷயமாகவும் நடக்கும் இந்த மாதம் மார்கழி மாதம். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை உங்களுக்கு உண்டு கிடைக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு புத்திரஸ்தானம் இல்லையா, கண்டிப்பாக புத்திர ஸ்தானம் ஏற்படும். பூர்வீகத்தில் பிரச்சனையா, கண்டிப்பாக பூர்வீகத்தில் உள்ள பிரச்சனை அகலும். குடும்பத்தில் ஏற்கனவே கணவன் மனைவிக்குள்ள தகராறு இருந்துச்சு, பிரச்சனை இருந்துச்சு, அதெல்லாம் அகன்றும். இல்லை ஏற்கனவே வந்து அக்கம் பக்கத்தோட பிரச்சனை இருந்துச்சு, இல்லை தொழிலில் கொஞ்சம் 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 பொறாமை, போட்டி பொறாமை இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாத்தையுமே அந்த விஷயம்லாம் இப்போ எல்லாம் முடிஞ்சு முடிவுக்கு வந்துடும் கன்னிராசிக்காரர்களுக்கு. அதே போல் தொழிலை வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு மிகுந்த ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம் தொழில் ரீதியான விஷயத்திற்கு உங்களுக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பஞ்சமுக ஸ்தானம் நல்லா இருக்குது, சரிங்களா? ஏன்னா அதுக்கு அதிபதியே சனி, சனி சொந்த வீட்டில் உட்காந்துருக்காரு. குரு சாதகமாக இருக்கார், சொல்லவே தேவையில்ல. 9ஆம் இடத்துல குரு போய்கிட்டு இருக்காரு, அதனால் உங்களுக்கு நல்ல பலம் தான் போய்கிட்டு இருக்கு. செவ்வாய் பலமாக இருக்கார், சுக்கிரன் பலமாக இருக்கார், புதன் பலமாக தான் உட்காந்துருக்காரு. அப்போ நவக்கிரகங்கள் அத்தனையும் உங்களுக்கு நல்ல சாதகமான பலத்தை தர்றதால உங்களுக்கு கூட இருந்து இருக்கிறவங்க மூலியமாகவும் நல்லா பலம் தான் கிடைக்கும். உங்களுடைய குடும்ப ரீதியாக உங்களுக்கு நல்லதாக தான் வரும். அனைத்து விதத்திலுமே இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு நல்லதாக நடக்கும் மாதமாக தான் இந்த மாதம் கருதப்படுது. அதே போல் அதிகமாக செலவுகள் விரைசெலவு நடக்கும். விரை செலவுனா சுப விரயம் நடக்கும், சுப செலவு இந்த மார்கழி மாதத்தில் அது நீங்கள் பார்த்துக்கணும். ஒரு கல்யாணத்துக்கோ இல்லை வேறு வேறு விசேஷத்திற்கோ வேறு பெருசாக பண்ணுறதுக்கு அதற்கு நீங்கள் ஒரு காலடி எடுத்து வைக்க போகிறீர்கள், அது கண்டிப்பாக சொல்லலாம். அதுமாதிரி இந்த மார்கழி மாதங்கிறது இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதமாகும். நினைத்தது அப்படியே நடக்கும் மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு கருதப்படுகின்றது. மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.